Welcome to Kannadi. எனக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அவர் என்கிட்ட ஒரு ஆண் எதுக்காக அழுவா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். மரணத்தின் தருவாயில அழுவா அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அவர் சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. குழந்தை இல்லாத ஆண்கள் தான் அதிகமாக அழறாங்கன்னு சொன்னார். இப்படி குழந்தை பாக்கியம் இல்லாம வேதனைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பச்சை குழந்தைங்களை இரக்கமே இல்லாம கொல்றாங்க. இதுக்கு என்ன சொல்றது?
மதுரை மற்றும் தேனி மாவட்டத்தில் இருக்கும் 3 கிராமங்கள். ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில்லாத இந்த கிராமங்கள் காவல்துறையின் கண்காணிப்பில் இருந்தது. ஊரே திரண்டிருக்க 3 கிராமத்திலும் இருக்கும் குறிப்பிட்ட வீட்டின் முன்பு குழி தோண்டினார்கள். ஏதோ அசம்பாவிதம் நடந்துவிட்டது போல் அந்த ஊரை கடந்து செல்லும் வெளியூர்காரர்கள் மிரட்சியாக பார்த்துச் செல்ல, சுற்றியிருந்த ஊர் மக்கள் அது சகஜமான நிகழ்வு போல சாதாரணமாக இருந்தனர். சில அடி தோண்டிய குழிக்குள்ளிருந்து துணியால் மூடப்பட்ட பெண் குழந்தைகளின் உடல்களை தோண்டி எடுத்தனர். வீட்டின் வாசலிலேயே சிசுக்களின் உடல் தோண்டி எடுக்கப்பட பார்ப்பதற்கே அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அந்த ஊர் மக்கள் அவ்வளவாக பதட்டமடையவில்லை. அவர்களுக்கு இந்த நிகழ்வுகள் அதிகம் பழக்கப்பட்டதாக ஆகியிருந்தன.
தாய்ப்பாடு நீ குடிக்க தலையெழுத்து இல்லையடி, கள்ளிப்பால நீ குடிச்சு கண்ணுறங்கு நல்லபடி.
கருத்தம்மா படத்தில் வந்த இந்த பாடல் மதுரையை சுற்றியிருக்கும் பல கிராமங்களின் உண்மை நிலையை காட்டியது. கள்ளிப்பால் கொடுத்து கொல்லப்பட்ட பெண் சிசுக்களின் சொல்லப்படாத வலி வெளியில் வந்தது. பிறந்து சில நாட்களே ஆன பச்சிளங்குழந்தைக்கு, தாய்ப்பாலுக்கு ஏங்கி வாய் திறக்கும் குழந்தைகளுக்கு கள்ளிப்பால் ஊற்றி கொடூரமாக கொல்லப்பட்ட நிகழ்வுகள் அதிர்வை ஏற்படுத்தின. உசிலம்பட்டி பெயரைச் சொன்னாலே கள்ளிப்பாலும் நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு அந்த கொலைகள் பலரின் மனதில் பதிந்து போனது. நீண்டகால போராட்டங்களுக்கு பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திருந்த நிகழ்வுகள் கடந்த சில மாதங்களில் மீண்டும் தலை தூக்கத் தொடங்கியிருக்கிறது.
முதல்ல இருந்த மாதிரி அதிக பெண் சிசுக்கள் கொல்லப்படுவதில்லை. ஆனால் இன்னும் சுத்தமாக முழுமையாக இது நிறுத்தப்பட்டு விட்டது அல்லது அகற்றப்பட்டு விட்டது என்று நாம் சொல்லவே முடியாது.
பெண்ணும் மண்ணும் ஒன்று, பெண்தான் எங்க தெய்வம்னு சொல்லி பெருமை பேசுகிற ஊரில்தான் பெண் சிசுக்களின் கொலையும் அதிகமாக நடக்கிறது. இந்த பெண் சிசு கொலைகளை பெரும்பாலும் ஆண்களை விட அந்த வீட்டின் பெண்கள்தான் அதிகம் செய்கின்றனர். அவர்கள் செய்த செயலை அவர்களே விவரிக்கும் போது பயங்கரமாக இருக்கிறது.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆண்டிப்பட்டி தாலுகா ராமநாதபுரம் கிராமத்திற்குள் காவல்துறை வாகனங்கள் அதிகம் வந்தன. வாகனத்திலிருந்து கவிதா என்ற பெண்ணை அழைத்து வந்தனர் காவல்துறையினர். முகத்தை துணியால் மூடிக்கொண்டு அழுது கொண்டே வந்த அந்த பெண் செய்த செயல் அவ்வளவு கொடூரமானது. ராமநாதபுரம் கிராமத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமான வீடு கவிதாவுடையது. கணவர் கேரளாவில் வேலை செய்ய மாமியாருடன் இந்த தனி வீட்டில் வாழ்ந்து வந்திருக்கிறார் கவிதா. முதல் 2 குழந்தைகளும் பெண் குழந்தைகளாக இருக்க, கடந்த பிப்ரவரி கடைசி வாரத்தில் மூன்றாவதாக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. குழந்தைக்கு என்ன நடந்தது என தெரியவில்லை. ஆனால் குழந்தை வயிற்றுப்போக்கின் காரணமாக இறந்துவிட்டது என சொல்லி வீட்டின் அருகிலேயே புதைத்திருக்கின்றனர். தனியாக இருந்த வீடு என்பதால் அக்கம் பக்கத்தில் அதிகம் தெரியவில்லை. ஆனால் 2 நாட்களில் ஊருக்குள் விஷயம் கசிந்திருக்கிறது. ஊரில் இருந்த யாரோ ஒருவர் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகத்திற்கு தகவல் சொல்லியிருக்கிறார். அவர்கள் வந்து விசாரித்தபோது முன்னுக்குப் பின் முரணாக பேசியிருக்கின்றனர் கவிதாவும் அவர் மாமியாரும். இதன் பின் சந்தேகப்பட்டு காவல்துறை வந்து விசாரித்தபோதுதான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்திருக்கிறது.
Tamil nadu டை பொறுத்தவரையில் ஒரு பெண் குழந்தை கட்டி கொடுக்கணும்னா தோடு மூக்குத்தி இதில் போட்டாலே ஒரு 5 பவுன் குறைஞ்சது வரும். 5 பவுன் இன்றைக்கி விற்கிற விலைக்கு 30,000 ரூபா 40,000 போகும்போது என்ன ஆச்சு? அவங்களாம் ஒன்றும் அது ஈடு கட்ட முடியாது. படிக்க வைக்கலாம், வளர்த்துடலாம். நாளைக்கு கட்டி கொடுத்து அதுக்கு நல்ல கட்டி செய்கிறது முடியாது. அதை வந்து வறுமையினால் ஒரு சிலர் செய்வாங்க.
மூன்றாவது பெண் குழந்தை என்பதால் தாய்ப்பால் கொடுத்து பசி போக்க வேண்டிய கவிதாவே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் எருக்கை செடியில் பால் எடுத்து குழந்தைக்கு கொடுத்திருக்கின்றனர். அம்மா மடியின் அரவணைப்பில், அம்மாவின் உடம்புச் சூட்டில், அம்மா கொடுக்கும் பால் சுத்தமானதா விஷமானதா என அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? தாய்ப்பால் என நினைத்து எருக்கம் பாலை குடித்த குழந்தை சிறிது நேரத்திலேயே விஷமேறி இறந்து போயிருக்கிறது. 10 மாதம் பெற்ற குழந்தை துடிதுடித்து இறக்கும் வரை வேடிக்கை பார்த்துவிட்டு இறந்த குழந்தையை யாருக்கும் தெரியாமல் வீட்டின் அருகிலேயே புதைத்திருக்கின்றனர் கவிதாவும் அவர் மாமியாரும். பெற்ற குழந்தையை கொன்ற கவிதா இன்று காவல்துறையிடம் சிக்கியிருக்கிறார். ஆனால் பல கவிதாக்கள் அகப்படாமல் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இந்த பெண் சிசு கொலைக்கு முக்கியமான காரணம் இன்னும் அந்த பழமையான ஆட்கள் நம்ம கூடவே இருக்கிறது தான் வந்து முக்கியமான காரணமாகவே இருக்குது. அவங்களால இன்னும் அதை வந்து ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. ஆம்பளை பிள்ளை தான் வாரிசு, பெண் வாரிசு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தில் தான் இன்னுமுமே அவங்க இருக்காங்க. ஸோ அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னா, பெண் தானே, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண் தானே அது அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பாங்கில் தான் இருக்காங்க. அப்போ ஆப்வியஸாக ஒரு பெண் வச்சுருக்கவங்க அடுத்த குழந்தை போகும்போது அது பெண்ணாக இருந்துச்சுன்னா எதுக்கு, எனக்கு ஒரு பையனுக்காண்டி தான் நான் இன்னொரு குழந்தைக்கே போகிறேன், அப்படி இருக்கும்போது நான் ஏன் பெண்ணை பெற்றுக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இப்பயுமே நிறையா இந்த ஹாஸ்பிட்டல்ஸில் கொஞ்சம் ட்ரை பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுக்கு காரணம் இதுதான். அந்த வாரிசு அப்படிங்கிற அந்த ஒத்த வார்த்தைக்காண்டி தான் இன்னும் இது நடக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
பெற்ற மகளை, மடியிலிருந்து சிரிக்கும் பிஞ்சு குழந்தையை ஒரு அம்மாவால் எப்படி கொல்ல முடிகிறது? இதன் பின்னணி பல விஷயங்களை உள்ளடக்கியிருக்கிறது. மதுரை உசிலம்பட்டியும் அதை சுற்றியுள்ள கிராமங்களிலும் சிசுக்கொலை இவ்வளவு காலம் நீடிக்க அதன் வரலாறும் கொலை செய்வது தப்பில்லை என்கிற எண்ணம் மனதில் ஊறிப்போயிருப்பதுமே காரணம்.
மதுரை சார்ந்த பகுதிகளில் தான் இந்த பெண் சிசு கொலை அப்படிங்கிறது மிக பரவலாக வந்து இவ்வளோ காலமும் நடந்துட்டு இருந்துச்சு. 80s 90ஸ்லாம் இது வந்து ஒரு சாதாரண விஷயமா தான் பார்க்கப்பட்டுச்சு. பெண் சிசு கொலைங்கிறது ஒரு பெரிய அபத்தமாலாம் ஆகவே இல்லை. 6 குழந்தைக்கு மேலே போகும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ப்ரிகாஷனரி மெத்தட்ஸ் இல்லை. அதனால வேற வழி இல்லாமல் இந்த சிசு கொலையை வந்து ஒரு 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 ஆப்ஷனாக ஒரு இடத்துல இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சு அது அப்படியே வந்து ஒரு கிடைச்ச ஒரு வாய்ப்பை வந்து இப்படியே பயன்படுத்தக்கூடாதுன்னு மாறினது தான் பெண் சிசு கொலையாக மாறினது.
குழந்தைகள் பிறப்பதை தடுக்கத் தெரியாமல் குழந்தைகளை கொன்ற மக்கள் பெண் குழந்தைகளை மட்டும் கொன்றிருக்கின்றனர். நாளடைவில் இது குற்றமில்லை என்ற மனப்போக்கு அந்த மக்களிடம் நிலவ ஆரம்பித்திருக்கிறது. 90களின் ஆரம்பத்தில் இந்த சிசு கொலை விவகாரம் பெரிய பூதாகரமாக வெடிக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்பின் கொஞ்சம் குறைந்திருந்த சிசு கொலை இன்று மீண்டும் அதிகரித்திருப்பதை காட்டுகிறது சமீபத்திய சம்பவங்கள்.
ஒரு பிள்ளைனா பரவாயில்ல, அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க. ஆனால் 2 3ன்றம்போது அவர்களுக்கு இது என்ன செய்யறதுன்னு தெரியல. சில பேர் அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, சில பேர் தெரியாமல் கொண்டு விடுறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்றைக்கி நடந்து கொண்டு தான் இருக்குது.
கவிதா தன் வீட்டின் இடதுபுறத்தில் பெற்ற மகளை புதைத்திருக்க, மீனாட்சிப்பட்டியை சேர்ந்த சௌமியா தன் வீட்டின் வலது பக்கத்தில் புதைத்திருக்கிறார். கவிதாவுக்கு 2 மகள்கள் இருக்கின்றனர். சௌமியாவிற்கு 2 வயதில் ஒரு மகள் மட்டுமே இருக்கிறார். சௌமியாவின் கணவர் வைரமுருகன் மதுரையில் மூட்டை தூக்கும் தொழிலாளியாக வேலை செய்ய, சௌமியாவின் மாமனார் வீட்டுக்கு அருகிலேயே பழக்கடை நடத்தி வந்திருக்கிறார். முக்கியமான சாலையின் ஓரத்திலேயே வீடு இருப்பதால் என்ன வியாபாரம் வேண்டுமானாலும் செய்து பிழைத்துக் கொள்ளலாம். வறுமை ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை.
அவங்க வந்துட்டு உழைப்பாளிகள், அவங்க கொஞ்சம் நிலம் இருக்குது, விவசாயம் பார்க்குறாங்க, கொஞ்சம் அவன் வந்து லோடு மேனாக வேலை பார்க்குறான், வரான் வரான் சம்பாதிக்கிறான், அவன் நல்லா இருக்காங்க. அதனால் வந்து அவங்கள வந்து அந்த கஷ்டங்கள்லாம் கிடையாது.
வைரமுருகன் தம்பதிக்கு 2 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்க, மீண்டும் ஒரு பெண் குழந்தை கடந்த மாதம் இறுதியில் பிறந்திருக்கிறது. பிறந்த சில நாட்களிலேயே குழந்தை இறந்து போனதாய் வீட்டின் முற்றத்தில் இருக்கும் வேப்ப மரத்தின் அடியில் புதைத்திருக்கின்றனர். இந்த சம்பவமும் ரகசியமாக கொடுக்கப்பட்ட தகவலின் அடிப்படையிலேயே காவல்துறைக்கு தெரிய வந்திருக்கிறது. முதலில் வைரமுருகனின் அப்பாவை விசாரித்திருக்கின்றனர். அப்போதே காவல்துறைக்கு உண்மை தெரிய ஆரம்பித்திருக்கிறது.
பிள்ளைங்க மேலே பாசமாக தான் இருந்தா. அப்புறம் எப்படி மூடி வந்துச்சோ அது தெரியாதுய்யா. அப்புறம் ஊருக்குள்ளே பிரச்சனையாக இருந்துச்சுல. அதான் இப்போ பிள்ளை அங்கே வச்சுருக்காங்க, இங்கே வச்சுருக்காங்க, புதைச்சிருக்காங்க. அது தோண்டுனாங்க. அப்புறம் அதை பொழுது அப்புறம் செஞ்சாங்க. அதெல்லாம் பார்த்தாங்க.
விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் சந்தேகப்படும் இடத்தில் தோண்டி பார்த்திருக்கின்றனர். கொஞ்சம் பள்ளம் தோண்டியதுமே குழந்தையின் சடலம் கிடைத்திருக்கிறது. பிறந்த 5 நாளான அந்த குழந்தையின் முகம் மண்ணுக்குள் புதையுண்ட பெண்ணும் அவ்வளவு அழகாக இருந்திருக்கிறது. இந்த குழந்தையை கொல்ல எப்படி மனசு வந்தது என்று பார்த்த அனைவரும் கேள்வி எழுப்பினர்.
தொழில் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க என்ன நிலமை தெரியல, அவங்க என்ன கஷ்டமோ தெரியல. ஆனால் அவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. ஆனால் ஃபேமிலியை பற்றி அவ்வளோ நமக்கு தெரியாது.
மறுநாள் ஆஜரான வைரமுருகனும் சௌமியாவும் குழந்தையை கொலை செய்ததை ஒத்துக்கொண்டதாய் சொல்லப்படுகிறது. இவர்களும் கள்ளிப்பால் கொடுத்தே குழந்தையை கொலை செய்திருக்கின்றனர். ஆனால் சௌமியாவின் வீட்டினர் இதை முற்றிலும் மறுக்கின்றனர். குழந்தை கொலை செய்யப்படவில்லை, உடல்நிலை சரியில்லாமல் தான் குழந்தை இறந்து போனதாக அடித்துச் சொல்கின்றனர்.
ஹாஸ்பிட்டலே முடியாம அந்த பிள்ளை ஹாஸ்பிட்டலேருந்து கொண்டு வந்துருக்காங்க. பால் குடிக்கிறதே செத்துச்சுன்னு சொல்லி தூக்கி போயிட்டாங்க. என்ன ஒரு முட்டாள்தனமான செஞ்சுட்டாங்கன்னா, செத்த பிள்ளைய வந்து அவங்க வந்து 4 பேர்த்து சொல்லி அழுதுருந்தாங்கன்னா நம்ம பஞ்சாயத்தே கிடையாது. ஒரே ஒரு தவறு அவங்க பண்ணு மேலே 4 பேர்த்து சொல்லி அழுதுருந்தா தெரியுமில்லப்பா. பச்சை பிள்ளைய போய் இது அழுகாட்டினான்னு தெரியாமல் அவங்க தான் வீட்டு வாசலில் புதைச்சிட்டாங்க. இதுதான் இவங்க செஞ்சலோட ஒரு தவறு. ஆனால் இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, கவர்மெண்ட்டு நீ பால் ஊற்றி கூட அது ஏதோ ஒரு மொட்டை கடிதம் போயிடுச்சு தம்பிக்கு. இப்போ 4 பேர் 4 விதமாக கடிதம் வரும். 4 4 விதமாக பேசுவாங்க. சனக்காடு ஒரு எதிரி இருக்கோ, ஒரு நல்லவங்க இருப்பாங்க, ஒரு கெட்டவங்க இருப்பாங்க, உலகத்தில் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஏதோ ஒரு நியூஸ் போய் அங்கே அடைஞ்சிருச்சு. அந்த நியூஸ் மூலயமா அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டாங்க. எல்லாம் குடும்பம் நாசமாக போச்சு.
வைரமுருகன் சௌமியா தம்பதியின் மூத்த மகளை வளர்க்கும் சௌமியா வீட்டினர் தங்கள் மகள் மீது அபாண்டமாக குற்றம் சாட்டப்படுவதாக கூறுகின்றனர். அந்த குழந்தையை இழந்து தாங்கள் சோகத்தில் இருப்பதாகவும் மேலும் தங்களை கஷ்டப்படுத்துவதாகவும் வேதனைப்படுகின்றனர்.
நாங்கள் அங்கே ஆஸ்பத்திரியிலே சொன்னோம் டாக்டர்கிட்ட, மேடம் பால் குடிக்க மாட்டேங்குது, நாங்களே சங்கில் தான் தாய்ப்பால்கிட்டருந்து எங்கள் அம்மா தான் பிச்சு சங்கில் தான் ஊற்றி கொண்டா அந்த பிள்ளைய பாருங்கள், இப்படி வளர்த்த பிள்ளைய நாங்கள் அந்த பிள்ளைய வளர்க்க மாட்டோமா? நாங்கள் என்ன, நாங்கள் அந்தளவு அந்த பிள்ளை உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போச்சு.
மதுரை தேனி பக்கத்துல பெண் குழந்தைங்களை கொல்ற போக்கு ரொம்ப நாளா இருந்து வந்திருக்கு. ஆனா பொருளாதாரமும் சமூக விழிப்புணர்வும் உயர உயர மக்களோட மனசுல பெண் குழந்தை ஒரு பாரம் இல்லைன்னு பதிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இன்னைக்கும் பெண் குழந்தைங்களை கொல்ற போக்கு இருக்குன்னு அது வேற உருவம் எடுத்திருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதெல்லாம் கள்ளிப்பால் கொலை மட்டும்தான் நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு.
குழந்தை இறந்து போன அதிர்ச்சியில் சௌமியா மயக்கமுற்று விழுந்து விட்டாராம். அவரை மருத்துவமனை கொண்டு சென்று 2 நாள் அங்கேயே வைத்திருக்கின்றனர். இந்த சமயத்தில்தான் குழந்தை கொல்லப்பட்டதாய் தகவல் பரவி பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது. அதன் பின்னர்தான் குடும்பத்தினரே சேர்ந்து சௌமியாவையும் வைரமுருகனையும் ஆஜர்படுத்தியிருக்கின்றனர்.
ரிமாண்டு பண்ணையில் அந்த குளுக்கோஸையோடு தான் இருந்துச்சு. ஏன் பத்திரிகையில் அதெல்லாம் அவங்க காமிக்கவே இல்லை. ஆமாம், கேட்டால் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்றாங்க. மெர்சி ஹாஸ்பிட்டல் தான் வச்சுருந்தோம். போய் வேணா அந்த ஆஸ்பத்திரியில் விசாரிச்சுக்கோங்க.
ஐயா துவைச்சி என் பேத்தி துணிமணி துவைச்சி என் சோப்பு கையை பொத்ததை பாரியா, கையை பொத்ததை பாரியா.
ஆமாம்,
நாங்கள் என் பேத்தி அப்படியே செய்யவே என்றைக்குமே செய்ய மகளை ஒத்த பிள்ளை ஒத்த பையன் வச்சிருக்கு. அம்மா மக்களுக்கு ஆள் வேணுமென்ட்டு நான் ஆள் மகளை ஆப்ரேஷன் பண்ணி பண்ணி கொண்டு 2-3 பேர் நீ நாங்கள் இருக்க வழக்கத்துக்கு என்று நாங்கள் சொல்கிறோம்.
கொலை நடக்கவில்லை என உறவினர்களும் ஊர்க்காரர்களும் முற்றிலும் மறுத்தாலும் உண்மை வேறு விதமாக இருக்கிறது. மீனாட்சிப்பட்டியில் மின்சாரம் தடைப்பட்டிருந்த வேளையில் வீட்டிலிருந்த சௌமியாவும் வைரமுருகனும் குழந்தைக்கு கள்ளிப்பால் கொடுத்தார்களாம். தொண்டை இறுகி குழந்தை இறந்து போக யாருக்கும் தெரியாமல் குழந்தையை வீட்டின் முன் ரகசியமாக புதைத்ததாக சொல்லப்படுகிறது.
பிறந்து 30 நாள் கழிச்சு தான் போய் இறந்தாத்தான் 6 மாதம் 7 மாதம் ஆனாதான் சுடுகாட்டு கொண்டு போவாங்க.
ஐயா என் பிள்ளை பெரிய உசுறு சாத்தடிச்சியா.
30 ஆளுன்னா எல்லா விதத்தையும் கேட்டுங்க. நம்ம கிராமம் பக்கத்தில் இருக்கிற கிராமம் எங்கேனாலும் கேட்டுங்க, எல்லாருமே அந்தந்த நஞ்சுக்குழின்னு சொல்கிறாங்களே அதுக்குள்ளே தான் புதைப்பாங்க.
நஞ்சுக்குள்ளி தான் புதைப்பாங்க. ஆமாம், நஞ்சுக்குள்ளி தான் புதைப்பாங்க.
ஆமாம், வேறு எங்கேயுமே கொண்டு போய் புதைக்க மாட்டாங்க. அது வச்சு தான் வீட்டு முன்னாடி புதைச்சது. ஏன் நாங்கள் தப்பு செஞ்சுருந்தா ஏன் எங்கிட்டாச்சும் வெளியே போய் புதைச்சிருக்கலாம்ல? எங்கள் வீட்டு பக்கத்துலேயே புதைச்சது தப்பா?
ஒரு மாதத்திற்குள் இறந்து போகும் பெண் குழந்தைகளை வீட்டின் அருகிலேயே புதைக்கும் வழக்கம் இருப்பது போல் பெண் குழந்தையாக இருந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொல்லும் வழக்கமும் இந்த பகுதியில் இருப்பதுதான் சந்தேகத்தை கிளப்புகிறது.
குழந்தை இறந்துருச்சுன்னு தகவல் கிடைக்குது. அதை வராங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கிடைத்த பின்னாடி தான் யாரையும் ஒரு ரிமாண்ட் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அன்னைக்கே அதே ஸ்பாட்லேயே அப்பயே அவங்க பண்ணிடுறாங்க. போலீஸு கண்டமே இவங்க அதை ரெண்டு மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க. அதெல்லாம் ஆமாம் கொண்டாமனு சொல்லத்தான் செய்வாங்க.
சௌமியாவின் வீட்டில் சொல்வது போல் காவல்துறையின் அடிக்கு பயந்து அவர்கள் கொலை செய்திருப்பதாய் ஒப்புக்கொண்டதாய் இருப்பினும் ஒரு நிரபராதியை குற்றவாளி என நிரூபிப்பதில் காவல்துறைக்கு என்ன அக்கறை? எது உண்மை என்பது மருத்துவ அறிக்கை வெளிவந்ததும் தெளிவாகத் தெரிந்துவிடும். ஆனால் வெளியே தெரிந்திருப்பது ஒரு சில மட்டுமே. அதுவும் ரகசியமாக கொடுக்கப்பட்ட தகவலால்தான். நிறைய சிசு கொலைகள் ரகசியமாக நடந்து கொண்டிருப்பதாக அதிர்ச்சி கொடுக்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
வறுமையினால் நடக்கிறது உண்மை. படிப்பறிவு இல்லாதவங்க, அந்த விவரம் இல்லாதவங்க ஒரு சிலர் செய்யலாம். ஆனால் எல்லாருமே செய்வாங்கன்னு சொல்ல முடியாது.
பலரும் சொல்வது போல் காவல்துறை கண்காணிப்பை அதிகரிக்க மதுரையை சுற்றியிருக்கும் பல பகுதிகளில் நிறைய சிசு கொலைகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. பெண் சிசு கொலை இங்கு ஏழ்மையில் கஷ்டப்படுபவர்களின் வீட்டில் மட்டும் நடக்கவில்லை. வசதியானவர்கள் வீட்டிலும் சர்வசாதாரணமாக நடக்கும் நிகழ்வாகவே உள்ளது. உசிலம்பட்டி பக்கத்தில் உள்ள சேடப்பட்டி கிராமத்தில் இருக்கிறது இந்த பங்களா வீடு. இந்த வீட்டின் முன் இருக்கும் மாட்டுத் தொழுவத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன் புதைக்கப்பட்ட பெண் சிசுவை தோண்டி எடுத்திருக்கிறார்கள். குழந்தையின் தந்தை தங்கபாண்டியன் தலைமறைவாகிவிட தாய் சூரியகலாவை கைது செய்திருக்கிறது காவல்துறை. 2 பெண் பிள்ளைகள் இருப்பதால் 3வது பெண் குழந்தை வேண்டாம் என்று கள்ளிப்பால் கொடுத்து கொன்றதாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் சூரியகலா. 3 பிள்ளைகளை வளர்க்க முடியாதவர்கள் அல்ல சூரியகலா குடும்பத்தினர். ஆனாலும் பெற்ற பிள்ளையை கொன்றிருக்கின்றனர். அடுத்தடுத்த சிசு கொலைகள் வெளிவர ஆரம்பிக்க மீண்டும் 30 வருடங்கள் பின்னோக்கிச் செல்லத் தொடங்கிவிட்டதா என பயப்படுகின்றனர்.
இப்போ இருக்கிற அம்மா அப்பாக்களுக்கே அந்த எண்ணம் வர்றது காரணம் அவங்களோட ஸ்கூல் ஆஃப் தாட், அவங்களுக்கு சொல்லி வளர்க்கப்பட்ட முறை. அந்த அப்பாவுக்கோ அல்ல அம்மாவுக்கோ சொல்லி வளர்க்கப்பட்ட முறை வந்து ஆண் தான் வந்து ஆண் சமூகமாக தான் நம்ம இன்னும் இருக்கோம். ஆம்பளை பிள்ளை வாரிசு கரெக்டு தான். இவ்வளோ நாள் எங்கள் அப்பா அப்படி தான் வளர்ந்துருக்காங்க, என் தாத்தா பாட்டி அப்படி தான் இருந்தாங்க, அப்போ ஏன் நான் அதில் நினைக்கிறதுல தப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த சின்ன மனப்பான்மைன்னு தான் நான் அதை பார்க்குறேன்.
90களுக்கு பின்னர் நிறைய தொண்டு நிறுவனங்கள் இந்த பகுதியை சுற்றி செயல்பட ஆரம்பித்தன. நிறைய பெண் குழந்தைகளை இந்த தொண்டு நிறுவனத்தின் வாசலில் கொண்டு வந்து ரகசியமாக பலர் போட்டுச் சென்றிருக்கின்றனர். அப்படி போடப்பட்ட பல குழந்தைகள் தத்துக் கொடுக்கப்பட்டு இன்று உலகின் பல பகுதிகளில் நலமோடு வாழ்கின்றன. மேலும் கருவிலே குழந்தை ஆணா பெண்ணா என கண்டறிவதை தமிழகம் முற்றிலும் தடை செய்தது. இதனால் பல குழந்தைகள் காப்பாற்றப்பட்டார்கள். மெல்ல மெல்ல கருக்கொலையும் சிசுக்கொலையும் குறைந்தன. ஆனால் இன்று மறுபடியும் தலை தூக்கத் தொடங்கியிருப்பதற்கு காரணம் என்ன?
வாரிசுங்கிறது தான் எனக்கு தெரிய இங்கே இருக்கிற முறைகளில் மிக பிரதானமாக பார்க்குறது வாரிசாக தான் பார்க்குறாங்க. இது இந்த ஜென்ரேஷனோட அப்போ வாரிசு முடியுது, இவங்க வகையறால இது முடியுதுன்றதை தான் இங்கே பெரும்பான்மையான மக்கள் பார்க்குறது. ஏன்னா இங்கே இருக்கிற நான் இனம் சார்ந்து எதுவும் சொல்லலை, மதம் சார்ந்து எதுவும் சொல்லலை. ஆனால் இந்த பெல்ட்டில் இருக்கிற டவுன் சவுத் மக்களோட தலைக்கட்டுகள் அப்படின்னு பார்க்குறத அந்த ஆண் இருந்தால் மட்டும்தான் அதை வாரிசு, அது அடுத்த தலைக்கட்டாக மாறுது, அப்படி வம்சம் அடுத்து வருது. அது இல்லாத பட்சத்தில் அந்த தலைக்கட்டு அதோட முடிகிறதா தான் பார்க்குறாங்க. அப்போ ஏன் தலைக்கட்டு இதோட முடிஞ்சிருது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனையாக தான் அவங்க அதை நினைக்கிறாங்க.
ஆண் பிள்ளை என்பதை கௌரவம் என இன்றைக்கும் தமிழகம் நம்புகிறது.
சமூகத்தின் நிறைய சடங்குகள் ஆண்களை வைத்தே நடத்தப்படுகின்றன. படித்த மாநிலமான தமிழகத்தில் இந்த பழைய நம்பிக்கை இன்னும் நீடித்துக் கொண்டிருப்பது வேதனையானது. வரதட்சணை குற்றமாக்கப்பட்ட பின்னும் பல பெற்றோர்களை பெண் பிள்ளைகள்தான் கடைசி காலத்தில் பாதுகாத்துக் கொண்டிருக்கும் போதும் பெண் சிசு கொலை நடப்பதற்கு காரணம் ஆண் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும் அதீத முக்கியத்துவம் மட்டுமே.
இதே வயசு பணக்காரங்களாக இருந்தால் நீங்கள் எடுங்க, நீங்கள் பணக்காரங்களாக இருந்தால் அப்படியே மூடி வச்சுருவாங்களா? நாங்கள் ஏழை, நாங்கள் கூலி வேலைக்கு போனாத்தான், நாங்களாம் பெயிண்ட் அடித்து சாப்பிட்டாத்தான். அப்படி இருக்கும்போது நாங்கள் 3 பேரும் என் பிள்ளை எல்லாம் என் மகன் எல்லாமே செத்து போனால் அதுக்கு 6 உத்தரவு கொடுப்பாங்க, எங்களை அசிங்கப்படுத்தணும்.
சௌமியா அப்பாவின் இந்த வார்த்தைகளை அவ்வளவு எளிதாக கடந்து சென்றுவிட முடியாது. நீண்ட காலமாக பெண் சிசு கொலை என்று சொல்லி மதுரையை மட்டும் கை காட்டிவிட்டு தப்பிவிடவும் முடியாது. மதுரையில் மட்டும் பெண் சிசு கொலை நடந்தால் ஏன் தமிழகம் முழுவதும் ஆண்களின் எண்ணிக்கையை விட பெண்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்க வேண்டும்? மதுரையில் கள்ளிப்பால் என்னும் கொடூர முறையை கையில் எடுத்திருப்பதால் வெளியில் தெரிகிறது. மதுரையைப் போல் பல இடங்களில் சப்தமில்லாமல் பெண் சிசுக்களை கருவிலேயே கொன்று கொண்டிருக்கின்றனர்.
இன்னமும் எனக்கு வந்து 2 பொண்ணு இருக்குது, மூணாவதாக எனக்கு பையன் வேணும்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜெண்டர் செலெக்ஷனுங்கிறது எந்த ஒரு ஐவிஎஃப் சென்டர்லேயும் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸும் எங்களுக்கு இங்கே இறக்குமதி கூட ஆகாது. அந்த எக்யூப்மெண்ட்டை நம்ம இந்தியாவுக்குள்ளே இம்போர்ட் பண்ணி கொண்டு வரவும் முடியாது. ஸோ இதுக்காக சம்டைம்ஸ் அவங்க வெளிநாடுகளுக்கு ட்ராவல் பண்ணி பண்ணுறாங்க. லைக் துபாய், தாய்வான், தாய்லாண்ட் அந்த மாதிரி கண்ட்ரீஸில் வந்து ஜெண்டர் செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அங்கே போய் டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக ஜெண்டர் செலெக்ஷன் பண்ணி வரவங்களும் இருக்காங்க. பட் இது ஒரு பக்கம் இருந்தாலும் சிசு கொலை அப்படிங்கிறதும் மேபி நடக்கலாம்.
இன்று ஐடியல் குடும்பங்கள் என்று வைக்கப்படும் அளவீட்டில்தான் ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் இருக்கின்றனர். நிறைய வசதியானவர்கள் பலர் இந்த ஐடியல் தோற்றத்தில் இருப்பது சந்தேகத்தை எழுப்புகிறது. வசதியானவர்களெல்லாம் வெளிநாடுகள் சென்று பெண் சிசுக்களை சத்தமில்லாமல் அழித்துக் கொண்டிருக்க அவர்கள் தண்டிக்கப்படாமலேயே விடுபட்டுக் கொண்டிருப்பது என்ன நியாயம்?
பெண் சிசு கொலையோட பெரிய தாக்கம் என்னவா மாறிட்டு இருக்கு அப்படின்னா, ஆண் பெண் விகிதம் வந்து இப்போ ரொம்ப டிராஸ்டிக்காகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஆண்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க, ஆணுக்கு பெண் கிடைக்கல. ஏன்னா நம்ம பெண்களை நிறையா வந்து இந்த பெண் சிசு கொலை மூலியமாக நம்ம கொன்னுட்டோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ பெண்களோட விகிதம் கம்மியானதுனால ஆண்களுக்கு தான் பிரச்சனை இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இனி வர காலங்களில் எப்படி வந்து சீர்வரிசை பெண்ணுக்கு கொடுத்து ஆணை கட்டிக்கிட்டாங்களோ, இனி ஆண் கொடுத்து பெண் கட்ட போகிற காலம் வந்து இன்னும் வெகு விரைவில் இருக்குது அப்படிங்கிறது திண்ணமாகவே தெரியுது.
இன்றைய தமிழ் குடும்பங்களின் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது குழந்தையின்மைதான். நிறைய பேர் மருத்துவமனைகளிலும் கோயில்களிலும் தவம் கிடக்கும்போது ஒரு பச்சிளங்குழந்தை எங்காவது வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்ற மனம் வராமல் இருப்பது ஏன்?
ஏற்கனவே பெண்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்க நிறைய ஆண்கள் திருமணத்திற்கு பெண் கிடைக்காமல் திண்டாடிக் கொண்டிருக்கின்றனர். அப்படி இருக்கும்போது பெண் சிசு கொலையை அலட்சியமாக விட விட சமூகத்தில் அது நிகழ்த்தப் போகும் விளைவு மிக மோசமானதாக இருக்கும்.
ஒரு பக்கம் குழந்தை இல்லைன்னு கதற குடும்பங்கள், இன்னொரு பக்கம் இது என்ன ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னு முகம் சுழிக்கிற கூட்டம். எப்படி ஒரு குழந்தை கொன்னுட்டு அதுக்கப்புறம் அவ்வளோ சாதாரணமாக நடந்துக்கிறாங்க? ஒரு குழந்தை திடீர்னு விபத்துலையோ இல்லை நோய் வந்து இறந்தா அந்த குழந்தையோட பெற்றோர்கள் அவ்வளோ துடிச்சு போயிடுறாங்க. அந்த சாதாரண மனித உணர்வு இவங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது? பெண்ணுனால ஒரு இழிவான பிறவி அப்படிங்கிற ஒரு உணர்வு மக்களோட ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கு. அதை தொடச்சி எரியப்படுற வரைக்கும் இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது கண்ணாடி.